மணப்பாறை மக்களே, புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ புரட்டாசி மாதம் முதல் வார சனிக்கிழமை வந்துட்டு நம்ம பாத்தியமலையில் இருக்க பெருமாள் கோயிலில் தான் வந்துட்டு சிறப்பான சமபந்தி அன்னதானம் நடந்திருக்கு. ஸோ இங்கே நாங்கள் வந்திருந்தோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வாரம் வந்துட்டு நம்ம பொய்யமலையை சுற்றி இருக்க பெருமாள் கோயில் எல்லாத்துலேயுமே அன்னதானம் நடக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எந்த வாரம் எங்கே நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
அரக்கர்கள் வானில் இருந்து இறங்குவதில்லை, மனிதன் தான் தீமை செய்து அரக்கனாகிறான். இதயத்தில் தர்மம் என்றும் உறங்குவதில்லை, இதை உணர்பவன் தானே மீண்டும் மனிதன் ஆகிறான். இங்கு எதை தேடி வந்தோம் என்று, எதுவாக ஆனோம் என்று அறியாதவன் மிருகமாகிறான். நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா. நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா.
இந்த மாதிரி மணப்பாறை சுற்றி உள்ள ஒவ்வொரு அப்டேட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Manapparai three sixty Instagram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.